உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி பிரிந்த உறவுகள் ஓடி வரும் யாராக இருந்தாலும் உடன் பிறந்தவர்களோ நெருங்கிய நண்பர்களோ நம்பிக்கையான உறவுகளோ கேளிக்கையாக நினைத்து ஏளனமாக பேசாதே நீ காண்பது அனைத்துமே மாயை இந்த பரந்த உலகத்தில் அறிமுகமாகும் அனைத்தும் மாயை எதுவும் நிரந்தரமில்லை இந்த தருணத்தில் விட்டு சென்றவர்களை நீ தேடி போக தயாராக இரு அதில் தவறு இல்லை ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க நினைக்காதே உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எதை வேண்டுமானாலும் செய்யலாம் உனக்கும் எனக்கும் பூர்வ ஜென்ம இல்லை என்றால் நாம் வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும் உனக்கு நான் குருவாக இருப்பது அர்த்தமில்லாமல் போய்விடும் நீ செய்த தவறுகள் பாவங்கள் அனைத்தும் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக அனைத்தும் மன்னிக்கப்பட்டு உன்னை அதிலிருந்து விடுவித்து உன்னை எனது பக்தனாக அடைந்திருக்கின்றேன் கவலைப்படாதே கலங்காதே எனக்காக காத்திரு குழந்தையே உனக்காக உன் அன்னையான நான் காத்திருக்கிறேன் நம்பிக்கையோடு இரு நம்பிக்கைதான் வாழ்க்கை ஏன் இந்த ஆவேசம் உன்னிடம் நீ சந்திக்கும் பிரச்சனைகளை உன் அன்னையான நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன் என நினைக்கிறாயா என்னை நினைத்தாலே உன் கண்முன் தோன்றுவேன் நீ அழைக்கும்போது நான் உன்னிடத்தில் இல்லாமல் இருப்பேனா உன் சூழ்நிலைகள் உன்னை நிலை தடுமாற வைக்கிறது ஏதோ எண்ணங்கள் உன்னில் வட்டமிட்டபடி சுற்றி இருக்கிறது உன் மனநிலை அழகிய இருந்த நிகழ்வை தாண்டி இன்று உன்னை நீயே வெறுக்கும் அளவிற்கு அலங்கோலமாய் உன்னை படுத்தி எடுக்கிறது புத்தியும் மனமும் நேராக இருந்தால்தான் எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாகும் நாம் செய்கின்ற காரியத்தின் அசைவுகள் என்னவென்று புலப்படும் உன் மனதில் மேல்திரையாய் உன்னை மந்தமாக்கும் வெளி முகம் எடு உன் எண்ணங்கள் தெளிவாகும் சிந்தனைகள் வலுப்படும் மனமானது அமைதியடையும் புத்தியும் நிலையான நல்லதில் நிற்கும் மொத்தத்தில் வாழ்க்கை அழகான நிம்மதியின் பூங்காவனமாய் அமையும் உன்னிடம் உன் அன்னையான நான் ஆத்மாவாகவே உன்னிடத்தில் உன் மனதில் புத்தியில் வாழ்கிறேன் நீ எதற்கும் கலங்காதே நான் இருக்கையில் நேர்மறை மட்டுமே உன் செயலாய் இருக்கும் விரைவில் உன் மனதை நேர்மறையின் பிறப்பிடமாய் மாற்றுவாய் உன்னில் இருந்து உன் அன்னையான நான் மாற்றுவேன் உலகத்தில் என்ன மாறினாலும் நகர்ந்தாலும் உன் அன்னையான நான் உன்னை விட்டு மாறமாட்டேன் விலகமாட்டேன் உன்னில் எப்போதும் இருப்பேன் எல்லாம் சரியாகிவிடும் குழந்தையே எதற்கும் மஞ்சாதே உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் அன்னையான நான் எப்போதும் இருப்பேன் நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்தோடு எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வாய் விடை தெரியாத கேள்விகள் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற வழி தெரியாத பயணமாய் உன் வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது என்ற வேதனையை உன் அன்னையான நான் அறிவேன் எதற்கும் அஞ்சாதே என்னால் உன் பயணம் காட்டப்படுகிறது உனக்கு துணையாக உன் அம்மாவாக உன் வராகி தாய் நான் என்றும் இருப்பேன் உன் முக சோகத்தை காண்பதற்காக நான் இங்கு வரவில்லை உன் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை தரவே நான் வந்திருக்கின்றேன் நல்லவர் என்றுமே தோற்பது இல்லை என்னை நம்பியவர் என்றும் கைவிடப்படுவதும் இல்லை உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கு பின்னாலும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு எல்லாம் செயல்களுக்கான பயனும் உண்டு உனக்கு நடந்த நடக்கின்ற நடக்கப் போகின்ற அனைத்தையும் நான் அறிவேன் குழந்தையே உன்னை பாதுகாக்கவே உன் வாழ்வுக்குள் வந்தேன் உன்னை சீர்திருத்தவே இத்தனை நிகழ்வுகளும் நடக்கிறது நிச்சயம் நீ செம்மை அடைவாய் உனக்குள்ளும் வெளியேயும் நான் இருக்கிறேன் உன் கையை என்ன ஆனாலும் நான் விட மாட்டேன் நீயும் என் கையை பிடித்துதான் உன் வாழ்க்கையில் நடை போடுவாய் பிறந்த குழந்தையின் கையை பிடித்தால் அது கெட்டியாக பிடித்துக்கொள்ளும் கொள்ளும் அந்த பிஞ்சு கைதான் நீ உன் கைக்கு துணை கொடுக்கும் கைதான் உன் அம்மாவின் கை என்னால் உன் குடும்பம் ஆசிர்வதிக்கப்பட போகிறது கவலையின்றி இரு எத்தனை துயரங்கள் வந்தாலும் தளர்ந்து போகாதே நான் உன் மனதில் ஆழமாக இருக்கும்போது எதற்கும் கலங்காதே நீ மற்றவர்களைப் போல இல்லாமல் அனைவரது மனதையும் கவரும் அளவிற்கு நடந்து கொள்வாய் யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நற்குணம் இயற்கையாகவே உனக்கு உண்டு உன்னை துரத்தியவர் மத்தியில் எதிர்த்து நின்று செயல்படுவாய் உன் துன்பங்கள் மறையப் போகிறது குழந்தையே கர்ம பலன்களிலிருந்து நீ விடுபடப் போகிறாய் அனைத்தும் மாறப்போகிறது எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே எவரையும் கண்டு அஞ்சாமல் நீ நீயாக இரு வேண்டியதை தருவதற்கு உன் அன்னையான நான் இருக்கிறேன் எதை வேண்டுமானாலும் செய் என் மீது நம்பிக்கை வைத்து முயற்சி செய் உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாத்து உன்னை வீழ்த்த நினைத்தவர் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும்படி செய்வேன் தொடர்ந்து பல கசப்பான அனுபவங்களை நீ பார்த்து விட்டாயல்லவா பிரபஞ்சம் சில இனிப்பான நிகழ்வுகளை உன் இல்லத்தில் நடத்த இருக்கிறது அது உன் எண்ணத்தில் உள்ள நேர்மறை சிந்தனைகளோடு இணைந்து செயல்படும் இந்த காலகட்டத்தில் எல்லா கசப்பான அனுபவங்களையும் மறந்துவிட்டு நேர்மறையாக எந்த நன்மை உன் வாழ்வில் நடக்க வேண்டுமோ அதை பற்றி நேர்மறையாக சிந்தனைகளை உருவாக்கு இல்லத்தில் மகிழ்ச்சிக்கான இந்த தருணத்தை நீ மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு இயல்பாக இரு உன் மனக்குமுறல் நான் அறிந்ததுதான் என்னை எத்தனை திட்டி தீர்த்தாலும் உன்னுடனே நான் இருப்பேன் என்பதே நிதர்சனமாகும் பொறுமையாக இரு உன் அன்னையான நான் உன் வாழ்வில் நல்லதையே நடத்துவேன் நான் உன் வீட்டிற்கு வந்துவிட்டேன் உன்னை கவனித்து இருக்கிறேன் தினமும் உன் முகம் வாடி போகிறது என்னிடம் நீ வைத்த வேண்டுதல்கள் நடக்குமா நடக்காதா என்று கொஞ்சம் நம்பிக்கை குறைவோடு நீ சிந்திக்கின்றாய் அந்த எண்ணம் உனக்கு எதிராக மாறிவிடும் குழந்தையே நம்பிக்கையை கைவிடாதே முயற்சியை கைவிடாதே உன் வீட்டிற்கு வந்துவிட்ட என்னிடம் நீ இன்முகத்தோடு பேச வாழ்க்கையில் சந்தோஷம் நிம்மதி இவற்றையெல்லாம் நீ தேடுவது எனக்கு வியப்பாய் உள்ளது ஏன் அம்மா இப்படி சொல்கிறீர்கள் என்றுதானே கேட்கிறாய் சந்தோஷம் என்பது உலகப் பொருட்களில் இல்லை உள்ளத்தின் உணர்வுகள் அவை உனக்கு உணர்த்தும் பொருளில்தான் இருக்கிறது நிம்மதி நீ கைநீட்டி உதவி செய்வதால் மட்டும் வருவதல்ல மனதார இவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக நினை உனக்கு நிம்மதி என்ற காற்று தென்றலாய் வீசும் என்றைக்கும் சந்தோஷமும் நிம்மதியையும் வெளியே தேடாதே ஏனென்றால் அது வெளியே இல்லை உனக்குள்தான் உன்னை மாற்றும் எல்லா மாறுதல்களும் இருக்கிறது உன்னை பக்குவப்படுத்தவே சில நிகழ்வுகளை நான் உனக்குள் நிகழ்த்துகிறேன் அந்த நிகழ்வுகள் மாற்றம் என்றால் என்ன பக்குவம் என்றால் என்ன அதன் சாயலை உனக்கு புரிய வைக்கும் அந்த பக்குவம் உன் வாழ்க்கைக்கு ஏனியாக பயன்படும் ஏணியாக உள்ள படிகளாய்த்தான் நீ உருவாகி கொண்டு இருக்கிறாய் சிறிது பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் இருந்தால் உன்னை நீ ஏதாவது மாற்றி திருத்திக் கொள்ள நினைத்தால் கண்ணாடியை பார் உனக்கான மாற்றம் எப்படி உன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற வழி உனக்கே புரியும் அதனால் நீ எதற்கும் கலங்காதே கஷ்டங்களும் துன்பங்களும் வருகிறதே என்று நினைத்து வருந்தாதே அப்படி வருவது எதுவானாலும் அது தீவினை பயன் விதைத்தவுடன் அறுவடைக்கு செல்வது எப்படி மடத்தனமோ அப்படித்தான் வேண்டியது உடனடியாக பழிக்க வேண்டும் என நினைப்பது உன் வேண்டுதல் கேட்கப்பட்டு அதற்கான வழிகள் உருவாகி இருக்கிறது ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுமூகமாக முடியும் என என்னிடம் நீ வேண்டியவுடனே தெரிந்து கொள்ள வேண்டும் நானே கர்த்தா என்ற எண்ணத்தை ஒதுக்கிவிட்டு அதற்கு அன்னைதான் காரண கர்தா என்பதை புரிந்து கொண்டு என்னிடம் அனைத்தையும் ஒப்படைத்தால் அனைத்தையும் நான் பார்த்துக்கொள்வேன் இப்படி செய்து உன்னை முழுவதும் என்னிடம் ஒப்படைத்து சரணாகதி செய்யும் போது நான் நிரந்தரமாக உன்னிடம் தங்கி உன் பிள்ளைகளை வளர்த்து உன் பிரச்சனைகளை போக்கி உன் மனக்கவலையை தீர்த்து அனைத்தையும் மாற்றி இந்த உலகத்தில் உன்னை நிம்மதியாகவும் உன் சந்ததியையும் வளமாகவும் வள வைப்பேன் என்னிடம் வரும் பக்தர்களுக்கு உடனடியாக வாரி வழங்கி விடுவதாக சொல்கிறார்கள் ஆனால் அது உண்மையல்ல யாருக்கு நான் அனுகிரகம் செய்ய விரும்புகிறேனோ அவர்களை முற்றிலும் பரிசுத்தப்படுத்த அவர்களிடமிருந்து தேவையற்றவற்றை நான் பறித்து கொள்வேன் அது பணமாக இருந்தாலும் சரி பாவமாக இருந்தாலும் சரி புண்ணியமாக இருந்தாலும் சரி உனக்கான எல்லாமும் நிச்சயம் உனக்கு வரும் அதற்கு முன் உன் மனதில் நீயே நிகழ்வுகளை கற்பனை செய்யாதே உன் செவிகளில் தேனாய் பாய இரண்டு நல்ல செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறது அதை பெற்று கொண்டு என்னை பார்க்க நீ விரைந்து வாக்குழந்தையை பயப்படாதே நான் உன்னோடு இருக்கிறேன் எப்போதும் எங்கேயும் நான் உன்னுடனே இருப்பேன் எதிலும் வெற்றியடைய வேண்டும் பிரச்சனை அனைத்திற்கும் தீர்வு காண வேண்டும் எல்லாம் சுபமாக முடிய வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிற நீ என் திருவாய்மொழியை கவனித்துப்பார் எதையும் கணக்கு போட்டு செய்வதை விட கடவுளிடம் ஒப்படைத்து செயலில் ஈடுபடுவது மிகவும் நல்லது ஏனென்றால் விழுந்து விழுந்து புரண்டாலும் ஒட்டுகிற மண்தான் ஒட்டும் என்ற பழமொழிக்கு ஏற்ப எவ்வளவு முயற்சித்தாலும் பலன் என்னவோ என்னிடம் மட்டுமே இருக்கிறது உன் ஒருவனுக்காக நான் தினமும் பாடுபட்டு கொண்டு இருக்கிறேன் உன் துயரங்களை போக்குவதற்கும் உனது கரும பலன்களிலிருந்து உன்னை விடுவிக்கவும் இன்றும் நான் உனக்காக பாடுபடுகிறேன் உன் பாரங்கள் அத்தனையும் நான் சுமந்து கொண்டு இருக்கிறேன் விரைவில் அத்தனையும் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது குழந்தையே உன்னை விட்டு அத்தனையும் விலகப்போகிறது நீ பொறுமையாக இரு உன் அம்மா நான் இருக்கிறேன் நீ செல்லுமிடமெல்லாம் நான் இருப்பேன் உன்னுடைய தொழிலில் நீ நஷ்டத்தை பொருட்படுத்தாதே உனக்கு இதோ நான் உதவுகிறேன் என்னவெல்லாமோ செய்து பார்க்கிறேன் ஆனாலும் எல்லாமே தோல்வியில் முடிகிறது இந்த தோல்வியின் பிடியிலிருந்து என்னால் மீண்டு வர முடியவில்லை என்று நீ புலம்புகிற புலம்பலை பொறுக்க முடியாமல் இதோ நான் புறப்பட்டு வந்துவிட்டேன் இழந்து போனவற்றைப் பெறுவதற்கும் வாழ்வில் முன்னேறுவதற்கும் ஒரு ஆலோசனை சொல்லட்டுமா உன்னை நீ தெரிந்து கொள் உன்னை பொறுத்தவரை இந்த உலகம் ஒரு கோமாளிகளின் கூடாரம் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுக்கொடுத்து தோல்வியை மட்டுமே பரிசாக பெறுவதற்காக நீ பிறக்கவில்லை எல்லாவற்றையுமே ஜெயிக்க பிறந்திருக்கின்றாய் கோடி கோடியாக கருவணுக்கள் உள்ள தாயின் கருமுட்டையை தனக்குரியதாக ஆக்கிக்கொள்ள களம் இறங்கிய அனைத்தையும் தோற்கடித்து ஜெயித்தது நீ அல்லவா உணர்வுகளும் உறுப்புகளும் உருவாகாத அந்த காலத்திலேயே கோடி பேர்களை ஜெயித்த நீ இப்போதோ இந்த நிலையிலா ஒரு சிலரிடம் தோற்கப் போகிறாய் நிச்சயமாக தோற்க மாட்டாய் என்பதை தெரிந்து கொள் நீ கோலையல்ல துரத்தும் வறுமையை ஒப்புக்கொள்வதற்கு நீ பிறவியிலேயே மா வீரன் உனக்குள் நான் உன்னை வழி போகிறேன் அப்படியிருக்க தோல்வி என்பது இனி உனக்கேது வா என் ஆலயத்திற்கு வந்து மனதார என்னிடம் பேசி என்னை உன்னோடு செல் உனக்காக உன் அன்னையான நான் காத்திருக்கின்றேன் சோதனைகளின் பலனாக கிடைத்த அடக்கமும் பணிவும் அதிகமாகின்றன சோதிக்கப்பட்ட மனிதன் பலருடைய மரியாதைக்கும் உரியவனாகிறான் அதனால்தான் நல்லவனை மிக நல்லவனாக்குவதற்கு வேதனைகளையும் சோதனைகளையும் இறைவன் தொடர்ந்து வழங்குகிறான் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இறைவனுக்கு நன்றி சொல்வதை மட்டும் மறக்காதே நிறுத்தாதே உன்னை பக்குவப்படுத்துவதற்கே கஷ்டங்கள் வந்துள்ளன இறைவன் திருவடியை இருக பற்றிக்கொள் துன்பங்கள் அனைத்தும் பனி போல விலகும் உன்னை கரை சேர்க்கத்தான் நான் இங்கு சில நிகழ்வுகளை நடத்தி கொண்டு இருக்கிறேன் அதை புரிந்து உன் வேலையை நீ சரியாக செய் அலட்சியமாக இருக்காதே குழந்தையே உன்னிடம் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் எண்ணமாகத்தான் இதுவரை இருக்கிறது அதை நீ செயலில் செய்யாமல் இருக்கின்றாய் எல்லாம் உன் வசம் வரும் காலத்தை நீ நெருங்கிவிட்டாய் இந்த நேரத்தில் உன் மனதில் வேறு எந்தவிதமான அலட்சியமான எண்ணங்களுக்கும் இடம் கொடுக்காதே உன்னை நான் வாழ்வில் உயர்த்தி நடத்தத்தான் இங்கு உனக்கான நேரத்தை தருவதற்கு போராடுகிறேன் என்னுடைய பிள்ளைகள் பொறுப்பாளியாய் அவரவர் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம் உன் அலட்சிய போக்கை தூக்கி வெளியேயிரே உன் வாழ்க்கையில் நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் இது என் அன்னையின் விருப்பம் என்று நீ என்னை நம்பினால் உன் அனைத்து விஷயங்களுக்கும் பொறுப்பேற்று உன்னை நான் காப்பேன் எப்படி ஆகும் என்று தெரியாமல் திகைக்கும் காரியத்தில் எப்படி ஆனது என்று வியக்கும் அளவிற்கு நான் உன்னை வழிநடத்தி செயல்படுத்துவேன் எல்லாம் சரியான நேரத்தில் உன்னிடம் வரும் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு எல்லாம் சாத்தியமாகும் ஏன் இப்படி உன்னை நீ கடுமையாக வருத்தி கொள்கிறாய் நீ இப்படி உன் உடலை வருத்தி கொண்டு என்னை வழிபட வேண்டாம் நான் உனக்கு துணையாக உன்னுள்ளேயே இருக்கிறேன் அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா நான் உன் வேண்டுதலை என்றும் அலட்சியப்படுத்தியது இல்லை ஆனால் நீ இப்படி உன்னை வருத்தி கொள்வதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை நீ இப்படி வருத்தித்தான் உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களான திரும்பிய திசையில் எல்லாம் ஏமாற்றம் துரோகம் வஞ்சகம் ஏழ்மை இன்னும் பல வழிகளும் துயரங்களும் நீங்க வேண்டி நீ முழுமையாக நம்பும் உன் அன்னையான என்ன எண்ணி வேண்டிக் கொள்கிறாய் அம்மா சொல்வது சரிதானே உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன் உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என யோசித்து தூக்கம் வராமல் தவிக்கிறாய் உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதைப் போலவும் இப்போது நீ உணர்கின்றாய் அனைத்தையும் நான் அறிவேன் சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில்தான் நீ இருக்கின்றாய் உன் கருமவினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனையான காலம்தான் நான் இல்லை என்று கூறவில்லை ஆனால் உன் கருமபினைகளை அளித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்ற நான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன் இன்னும் சிறிது காலத்திற்கு சங்கடங்களை சகித்துக்கொள் உன் நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு இது நீ திடமான சிந்தையை தக்க வைத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டம் இறைநாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு எல்லாம் கூடிய விரைவில் மாற்றியமைக்க உன் அன்னையான நான் இருக்கிறேன் ஏங்குதல் கவலை போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திரு நான் உன்னுடனேயே இருப்பேன் நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து எங்கெங்கேயோ செல்கிறாய் நான் உனக்காகவே இருக்கிறேன் பாரத்தை என்மேல் மேல் சுமத்து என் குழந்தையே உனக்கு சாந்தி ஏற்படும் உன்னுடைய பக்திக்கு மட்டுமே நான் அடிமை என் மீது நீ கொள்ளும் நம்பிக்கையின் வெளிப்பாடே உன் பக்தியாகும் முழு நம்பிக்கையோடு என்னை நீ அழைத்தால் எந்த ரூபத்திலாவது கண்டிப்பாக நான் உனக்கு காட்சி தருவேன் கடந்து போனதை குறித்து கவலைப்படாதே அது கடந்து போனது எதிர்காலத்தில் நீ கவலைப்படக்கூடாது என்பதற்காகத்தான் என் குழந்தையின் நலன் ஒன்றே என் குறிக்கோள் என்று சொல்கிறேன் அதற்காக நீ சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டாலும் உன் எதிர்கால வாழ்வை வளமானதாகவே அமையும் என்று நான் உனக்கு வாக்குறுதி தருகிறேன் இது உன் அன்னையான என்னுடைய சக்திய வாக்கு இங்கே எந்த கிரகத்திற்கும் வலு கிடையாது அவை என்னுடைய அருளால் என்னுடைய சக்தியால் செயலிழந்து விடுவதால் உனக்கு உடனே ஆரோக்கியமும் தாய் வீட்டு பரிசாக உனக்கு ஒன்றும் கிடைக்கப் போகிறது என்னுடைய திருநாமம் என் யோக சக்தி என்பதை உணர்ந்து பயன்படுத்துகிறவர்களுக்கே பலன் தரும் உன்னை போல என்னையே சிந்தித்து எனக்காக தன்னையே அர்ப்பணித்து உண்மை அன்போடு என்பால் லயமாகிறவர்களுக்குத்தான் நான் பலன் தரக்கூடிய கற்பகத் தருவாக காம தேனுவாக இருக்கின்றேன் மற்றவர்களுக்கு நான் ஒரு உதவாக்கரைதான் அர்ஜுனனிடம் அவன் தனது உறவுகளை எதிர்த்து போரிட தயங்கிய போது விஸ்வரூபத்தை காட்டி இவர்களை நான் ஏற்கனவே கொன்றுவிட்டேன் கொன்றதைத்தான் நீ கொள்கிறாய் என்று விளக்கிச் சொல்லி அவனுக்கு விஷயத்தை புரிய வைத்தது போலத்தான் நீ போல நினைத்திருக்கும் பிரச்சனைகள் அனைத்தையும் நான் ஏற்கனவே தீர்த்துவிட்டேன் எத்தனை முறை சொன்னாலும் நீ அந்த பயத்திலேயே இருப்பதால் தீர்த்த பிரச்சனையை தீர வேண்டும் என தொடர்ந்து வேண்டிக்கொண்டே கொண்டே இருக்கிறாய் இனி வரப்போவது எல்லாம் உனக்கு வசந்த காலமே வாழ்வில் எதையெல்லாம் நீ நிரந்தரம் என யாரை எதிர்பார்த்து இருந்தாயோ அவர்களால் உனக்கு நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை நான் உனக்கு வெளிப்படுத்தினேன் அவையெல்லாம் பஞ்சமெத்தையில் உனக்காக வைக்கப்பட்ட பெரிய முட்களைப் போல குத்தி கொண்டு இருந்தவை கண்களில் கைப்பிடி மண் விழுந்ததைப் போல உறுத்தி கொண்டு இருந்தவை இந்த காலங்கள் மாறிவிட்டன இனி உனக்கு வருவது எல்லாம் வசந்த காலம் நான் உன்னை தாங்கிக் கொண்டு இருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காக பலமுறை உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றி தந்தேன் இக்கட்டான நேரங்களில் எல்லாம் உன்னோடு இருந்து உன்னை நான் காப்பாற்றினேன் நீ கூப்பிட்ட நேரத்தில் எல்லாம் பதில் குரல் கொடுத்தேன் உன் பிரச்சனைகள் ஒன்றும் உன்னை செய்துவிட முடியாது பெரிய துன்பம் எதுவும் இனி உனக்கு வந்துவிடப் போவது இல்லை விரைவில் நீ கேட்ட யாவற்றையும் என்னை நினைத்துக்கொண்டு கொண்டு மகிழ்ச்சியோடு நிம்மதியோடு நீ அனுபவிக்கப் போகிறாய் உனக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் கேள் நான் உன்னோடு எங்கும் எப்பொழுதும் இருக்கின்றேன் நீ சிறிதும் கவலை இல்லாமல் இரு எந்த ஆபத்திலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய் அதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம் ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னோடு இருக்கிறேன் நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாயா உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவள் நீ சிந்தும் கண்ணீர் வழிகளை நான் உணர்வேன் நானே மருந்தாகவும் நானே உன் படைப்பாளியாகவும் இருக்கிறேன் என் கண்களை நன்றாக உற்றுப்பார் உன் வழிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கிக் கொண்டு இருக்கிறேன் நான் உன்னை பாதுகாப்பேன் உன் மீது அன்பாக இருக்கின்றேன் என் அனுமதியில்லாமல் இங்கு எதுவும் நடக்காது குழந்தை எவரும் எதையும் உனக்கு செய்யவும் முடியாது நான் எந்த தீங்கையும் உனக்கு செய்ய விடமாட்டேன்